போங்கக்கா, நான் என்ன எனக்கே தெரியல.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண்குமரன்.
வராது.
நிறைய நாளுக்கு அப்புறம் ஒரு காணொளி.
அதுக்கு என்ன, தாராளமா சொல்லித்தரேன்.
கொஞ்சம் வேலை நிமித்தமாக பிஸி ஆகிட்டேன்.
காஃபி தான் குடிப்பாங்க. ஆனா அசோகன் சாரும் அருணாச்சலம் ஐயாவும்
பழைய சேனலில் இருக்கும்போது நிறைய வீடியோ போட்டுருந்தேன். அதுக்கப்புறம் அது பிளாக் பண்ணதுனால புது சேனல் ஓப்பன் பண்ணதுனால அப்பப்போ கண்டென்ட் தோணும்போது போட்டுருந்தேன். இப்போ உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காணொளி, அதாவது புறம் பேசுதல்னால வர பாதிப்பிலிருந்து நம்மளை எப்படி காத்துக்கிறது, இல்லை அதை எப்படி தவிர்க்கிறது, அதை எப்படி எதிர்கொள்கிறது அப்படிங்கிறது.
சப்போஸ்
புறம் பேசுதல், புரணி பேசுதல், அதாவது நம்மளை பற்றி பின்னாடி பேசுகிறாங்கல்ல, நிறைய இதனால் பாதிக்கப்படுறவங்க, இதனால் இந்த இதோட விளைவுகளை சந்திக்கிறவங்க, கஷ்டப்படாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அதாவது எல்லா விஷயத்தையுமே சரியாக தேர்ந்தெடுத்து முறையாக அதை சரியாக பண்ணுறவங்க கூட விமர்சனங்களை சந்திக்கிறது வழக்கம். யாராக இருந்தாலும் சரி, பெரிய ஒரு ஒரு கலைத்துறையில் இருக்கிறவங்க, ஒரு நடிகர்கள், இல்லை ஒரு தொழில் செய்கிறவங்க, யாராக இருந்தாலும் சரி, அவங்க ஏதோ ஒரு வகையில் அவங்க வந்து அந்த வகையில் அந்த துறையில் இல்லை அந்த விஷயத்தில் அவங்க சிறந்ததாக இருக்காங்க. அது மூலிமா அவங்க சந்தோஷமாக இருக்காங்க. அது வந்து இன்னொருத்தவங்க யாருக்கோ இல்லை, அதை வந்து அவங்க முறையாக அவங்க அது அதை வந்து அடைய முடியல, சந்தோஷப்பட முடியல. அப்படிங்கிறதுனால அவங்க அந்த சந்தோஷத்தை தற்காலிகமாக அடையிறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கள பற்றி குறை சொல்லிவிட்டு அவங்கள தாழ்த்திட்டு தான் உயர்ந்ததாக பின்னாடி பேசி நினச்சிக்கிட்டு அந்த மாதிரி பண்ணுறாங்க. அது உண்மை கிடையாது. அந்த தகுதி அந்த திறமை இல்லாதவங்க அவங்கள ஏதோ ஒரு வகையில் மட்டம் தட்டிட்டு குறை சொல்லிட்டு அவங்கள தாழ்த்திட்டு நம்ம உயர்ந்ததாக சொல்லிட்டு பெருமைப்பட்டுக்கிற ஒரு அது நல்லது கிடையாது. அது வாழ்க்கை முறையும் இல்லை, அவங்களும் வாழ முன்னேற மாட்டாங்க. அந்த மாதிரி பேச்சுக்கள், அந்த மாதிரி குறை சொல்கிறது வந்து நீங்கள் வந்து உங்கள் காதுக்கு வந்துச்சுன்னா அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேணாம். நீங்கள் வந்து நல்லா எப்பயும் போல் நீங்கள் என்ன சந்தோஷமாக செஞ்சிட்ருக்கீங்களோ, என்ன உங்கள் முன்னேற்றத்துக்கு செஞ்சிட்ருக்கீங்களோ, அது இந்த மாதிரி விமர்சனங்கள் வரும்போது நீங்கள் முன்னேறிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம் தான் இதெல்லாம் இதெல்லாம் ஒழிய இது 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 வந்து உங்களை எந்த வகையிலையும் பாதிக்காது. அந்த மாதிரி புறம் பேசுகிறவங்க வந்து இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அந்த தகுதி இல்லை. அவங்க அவங்க அந்த தகுதியை நேரடியாக வர வச்சுக்கிறதுக்கு உண்டான சூழல் அவங்களால பண்ண முடியாதனால மனித இயல்பு ஏதோ ஒரு வகையில் தன்னை உயர்ந்தவங்கன்னு காமிச்சிட்டு சந்தோஷப்பட்டுக்கிறது. அவங்க வந்து புறம் பேசுறது மூலியமாக மற்றவங்களை தாழ்த்திக்கிட்டு நம்ம உயர்ந்தவங்கன்ட்டு ஒரு பிம்பத்தை உருவாக்கி கற்பனையில் சந்தோஷப்பட்டுக்கிறாங்களே ஒழிய, அந்த புறம் பேசுகிறவங்களால நீங்கள் வந்து வருத்தப்பட தேவையில்ல, துக்கப்பட தேவையில்ல, அதை அதை எடுத்துக்கவும் தேவையில்ல, அது நம்ம எடுத்துக்கிட்டு யோசிக்கவும் தேவையில்ல, அது யார் பேசுகிறாங்க என்ன பேசுகிறாங்க அது பார்க்கவும் தேவையில்ல.
நம்ம என்ன பண்ணுறோம், என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், அதாவது நம்ம பேசுகிறதுக்கு தான் நிரூபணம் தேவையே ஒழிய மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன பேசுகிறாங்க, இவங்க அப்படி இவங்க அப்படின்னு பேசி நிரூபிக்கிறதுக்கு பேச்சுக்கு வேணால் நிரூபணம் வேணும். ஆனால் நம்ம செயலுக்கு நிரூபணம் தேவையில்லை. யாரோ என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, நம்ம என்ன செய்கிறோமோ அது வந்து செஞ்சு செய்யறதுக்கு எல்லாம் பார்த்து தெரிஞ்சிருப்பாங்க. செயலில் எல்லாருமே பார்த்து புரிஞ்சுப்பாங்க. பேச்சுக்கு தான் நிரூபணம் வேணும். அதனால் நம்ம பேசி எதுவும் நிரூபிக்க தேவையில்ல. அவங்க அப்படி பேசுகிறாங்க, நான் இது இப்படி தான் பண்ணேன், அப்படி தான், அது நிரூபிக்க தேவையில்ல. நம்ம அமைதியாக நம்ம செய்கிறது சந்தோஷமாக இன்னும் அவங்க பல மடங்கு எதை பற்றி விமர்சனம் பண்ணுறாங்களோ அதை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து அதையே திரும்ப சந்தோஷமாக செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அவங்களே பார்த்து சலிச்சு போய் அமைதியாகிடுவாங்க. அது அவங்க அமைதியாக வராங்களா பேசுகிறாங்களான்ட்டுலாம் நம்ம பார்க்க தேவையில்லைங்க. அது வந்து அது நம்மளுக்கு தேவையே இல்லை. அந்த மாதிரி பேசுகிறவங்களும் தேவையில்லை, அந்த பேச்சும் தேவையில்லை. அந்த மாதிரி பேசுகிறவங்க யாருன்னு நம்ம பார்க்கக்கூட தேவையில்ல. நீங்கள் அவங்க மாதிரி புறம் பேசுகிறவங்க இல்லை பேசாதவங்க எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி எப்பயும் போல் அது பொருட்படுத்தாமல் இவங்க நம்மளை பற்றி பேசுகிறாங்க, இவங்க நம்மளை பற்றி பேசலை அப்படின்னெல்லாம் கண்டுக்காமல் நீங்கள் உங்கள் இயல்பில் எப்பயும் போல் என்ன பண்ணுறீங்களோ, யாருக்கு என்ன சந்தோஷமாக கொடுக்க முடியுமோ, உங்களால் என்ன மற்றவங்களுக்கு உதவி பண்ண முடியுமோ, இல்லை நீங்கள் வாழ்க்கையை நீங்கள் என்ன ஒரு நோக்கத்தை வச்சு நீங்கள் போயிட்டுருக்கீங்களோ அதை வந்து நீங்கள் முன்னேற்ற பாதையில் போயிட்டே இருக்கும்போது இவன் பேசுகிறாங்களா பேசலையா, இவங்க மேலே கோவப்படுறது அதெல்லாம் தேவையில்லை. நம்ம பாட்டுக்கு இயல்பில் நம்ம நம்ம இயல்பில் நம்ம எல்லாத்துட்டையும் எப்பயும் ஒரே மாதிரி இருந்தோம்னா அவங்க பேசுகிறவங்களே அவங்களே பார்த்துட்டு அவங்களே மாறிடுவாங்க. நம்ம தான் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கோம் போல இருக்குது அப்படின்ட்டு. அதெல்லாம் கூட நம்ம பார்க்க தேவையில்ல, அதெல்லாம் பண்ண தேவையில்ல. புத்தர் வந்து ஒரு டைமு எங்கேயோ ஒரு இடத்துல நடை நடைபயணமாக போயிட்டுருக்கும்போது அவர் எல்லாருமே ஒரு சாது ஒரு ஞானின்ட்டு வந்து மரியாதை கொடுத்து அவர் எல்லாம் உயர்வாக எல்லாம் பார்த்து சாப்பிட்றதுக்கு கொடுத்து அவங்களுக்கு வாழ்க்கையில் இருக்க கஷ்டங்கள் இதெல்லாம் கேட்டு தீர்வுகளுக்கெல்லாம் கஷ்டத்துக்கு தீர்வெல்லாம் கேட்டு அவங்கள பெரிய ஒரு கடவுளாக வந்து எல்லோரும் மதிக்கிறது வந்து ஒரு சிலருக்கு பார்த்து கோபம் வந்து போய் நீ என்ன பெரியவனா அப்படி இப்படின்னு கண்டபடி வாய்க்கு வந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் திட்டிட்டு அவர் அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டார். ஆனால் புத்தர் வந்து அந்த அவர் திட்டுனால கோவப்படுறதுனால கொஞ்சம் கூட சலனப்படவே இல்லை. அவர் எப்படி இருந்தாரோ அப்படியே தான் இருந்தார். மறுநாள் அவரே திரும்ப வந்தார், அந்த திட்டினவரே திரும்ப வந்தார். வந்துட்டு நே நேற்று நான் ரொம்ப யோசனை பண்ணேன், நீங்கள் வந்து யார் யார்கிட்டையும் எதுவும் கேட்கல, எல்லாருமே அவங்கள தான் கொண்டு வந்து கொடுக்குறாங்க, நீங்கள் யாரும் பெரிய ஆளுன்னு யார்கிட்டையும் எதுவும் சொல்லலை, நீங்கள் சொல்கிற தீர்வு வந்து அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது, அதனால் அவங்க திரும்ப திரும்பவும் நிறைய பேர்ட்ட சொல்லி வர வைக்கிறாங்க. நான் தான் வந்து ஏதோ ஒரு பொறாமையில் ஏதோ ஒரு இதில் உங்ககிட்ட பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து பணிவாக ரொம்ப அடக்கமாக பேசினாராமா. புத்தர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், நேற்று நீ பேசினதையும் நான் எடுத்துக்கல, இன்றைக்கி நீ பெருமையாக பேசுனதையும் எடுத்துக்கல, நீ என்னை பற்றி என்ன நினைக்கிறியோ அது உன்னோடது ஒழிய என்னோடது இல்லை, அதுக்கு பொறுப்பு நீதானே ஒழிய அதுக்கு நான் கிடையாது அப்படின்ட்டு சொன்னாராம். இந்த இது இந்த மிகச்சிறந்த உதாரணம். அதாவது நம்மளை புகழ்ந்தாலும் நம்ம வந்து அது பெருசாக எடுத்துக்க தேவையில்ல, நம்ம இகழ்ந்தாலும் நம்மளை பெருசாக எடுத்துக்க தேவையில்ல. அது வந்து அவங்கவுங்களுடையது, அவங்கவுங்களோட பார்வை, அவங்கவுங்களோட இயல்பு.
நம்ம என்ன பண்ணுறோமோ அதை மட்டும் நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா போதும். நம்ம அதை எடுத்துக்கிட்டால் தாங்க நம்மளுக்கு பிரச்சனை. அவங்க பேசுகிறதே வந்து நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம முன்னேற்ற பாதையில் போகக்கூடாது. அதை ஒரு பெருசாக எடுத்துக்கிட்டு நம் நம்ம அதை பேசிக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தோம்னா நம்ம அவங்க எது பே எதுக்கு பேசுகிறாங்களோ அது நடந்த மாதிரி ஆயிரும். நீங்கள் அங்கேயே தோல்வியில் போகிறதுக்கு அவங்க பண்ண வழிக்கு நம்ம போன மாதிரி ஆயிரும். அதை பொருட்படுத்தாதீங்க. புத்தர் மாதிரி அந்த உதாரணம் மாதிரி நம்ம பாட்டுக்கு பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அவங்களே நம்ம முயற்சி ஒன்றும் வீண் வீணாயிடுச்சு போல இருக்குது, அவங்க பண்ணுறதே தான் பண்ணிகிட்டு இருக்காங்க, நல்லா தான் இருக்காங்க, சந்தோஷமாக முன்னேற்ற பாதையில் போகிறாங்கன்னு சொல்லி அவங்களே அமைதியாயிருவாங்க. அதனால் புறம் பேசுகிறவங்க, புரணி பேசுகிறவங்க அவங்க அந்த அந்த பேச்சையும் கண்டுக்காதீங்க, அவங்களையும் கண்டுக்காதீங்க. உங்களுக்கு விமர்சனம் வந்துச்சுன்னா அதையும் பொருட்படுத்தாதீங்க. யாரோ என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க. உங்களுக்கு நேரடியாக முன்னாடி மூஞ்சிக்கு முன்னாடி யார் உங்கள் குறைய சுட்டி காட்டி திருத்திக்கோன்னு சொல்கிறாங்களோ அவங்க அவங்க தான் உங்கள் நண்பர்கள். அவங்க தான் வந்து உங்களை நல்லா என்ன சொல்கிறது, வெல்விஷர்னு சொல்லுவாங்க. அதுக்கு தமிழில் வந்து நலம் விரும்பியா ஏதோ ஒன்று. அதாவது நம்ம அப்பா அம்மா, நம்ம வாத்தியார், நம்ம நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து குறைய வந்து மூஞ்சிக்கு முன்னாடி சுட்டி காட்டி கோபமாக அக்கறையாக பேசுவாங்க, பின்னாடி பேச மாட்டாங்க. இப்போ பார்த்தாவே தெரியும். அந்த மாதிரி இருக்கிறவங்கள கூட வச்சுக்கோங்க. அவங்க குறை சொல்கிறாங்கன்ட்டு அவங்க மேலே கோவப்படுறது வந்து உங்கள் நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களே நீங்கள் கெடுத்துக்கிட்டு நீங்கள் வாழ்க்கையை தப்பாக கொண்டு போகிறீங்கன்னு அர்த்தம். பின்னாடி பேசுகிறவங்கள கவலைப்படாதீங்க. முன்னாடி யார் உங்கள் குறைய உங்ககிட்ட சுட்டி காட்டி திருத்தி சொல்கிறாங்களோ அவங்க தான் உங்களுக்கு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க. அதனால் அவங்கள இழந்துடாதீங்க. பின்னாடி பேசுகிறவங்கள பொருட்படுத்தாதீங்க, கண்டுக்காதீங்க. உங்ககிட்ட எப்பயுமே எல்லாருமே ஒருத்தன் ந நல்ல வகையிலேயே பேசிகிட்டே இருந்தான் இருக்கிறான், இல்லை எல்லாருக்குமே ஒருத்தன் நல்லவனாக இருக்கான்னா அவன் அவன் கண்டிப்பாக நல்லவனாக இருக்க மாட்டான். அவன் அவன் வந்து என்ன சொல்கிறது, குறைய சுட்டி காட்டணும். நம்மளுக்கு எது சரின்னு படுதோ அது எல்லாத்துக்குமே சரின்னு படாது. அப்போ வந்து அந்த மாதிரி அந்த இதெல்லாம் வந்து புறம் பேசுகிறது இதெல்லாம் கண்டுக்காதீங்க. உங்கள் முன்னேற்ற பாதையில் நீங்கள் போயிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. அந்த புத்தர் சொன்ன அந்த கதையை உதாரணமாக எடுத்துக்கிட்டு நல்லா யோசிச்சு பண்ணி யோசனை பண்ணி நீங்கள் எப்பயும் போல் சந்தோஷமாக நீங்கள் பண்ணுறது பண்ணிக்கிட்டே இருங்க. அது மாதிரி இருக்கிறதே அந்த புறம் பேசுகிறவங்களுக்கு ஒரு பெரிய பதில் தான். நீங்கள் அது மற்ற புறம் பேசுகிறத பற்றி பெருசாக எடுத்துக்க வேணாம். நன்றி. நான் உங்கள் அருண்குமரன். ஆவுமலை இல்லை, ஆவுமா சேனல் தான் ஆயிடுச்சு. அருண்குமரன் தான். நன்றி. திரும்ப அடுத்த காணொலியில் கூடிய சீக்கிரம் சந்திப்போம்.